எரேமியா புத்தகம் 25ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை. தீய வழிகளையும் தீச்செயல்களையும் விட்டு விலகுங்கள் என்ற அறிவுரையின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உமது மக்கள் நன்மை தீமைகளை ஆய்ந்தறியும் ஆற்றல் பெற்று ஊனியல்பின் செயல்களை விட்டு விலகவும், தீய வழிகளிலிருந்து விலகி நேரிய பாதையில் பயணிக்கவும் தூய ஆவியின் துணையை வழங்கிடுவீராக. கோபம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, புறங்கூறுதல் போன்ற தீய எண்ணங்கள் மனதில் தோன்றாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்வீராக. தாழ்ச்சி, கீழ்ப்படிதல் போன்ற புண்ணியங்களால் அணி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.